ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது டீ போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இது அரை லிட்ரு பால், பசும்பால். நம்ம இதில் பாதி பால் எடுத்துக்கலாம். அது இந்த டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன குண்டானில் பால் ஊற்றி வச்சு இப்போது பால் கையில் வச்சுருக்குறோம். பால் சூடாயிடுச்சு. பால் சூடானதும் பொங்க ஆரம்பிச்சிடும். பொங்க ஆரம்பித்தோடனே சிம் பண்ணிவிடுங்க. ஆ சிம் பண்ணியாச்சு. சிம் பண்ணிவிட்டு இப்போது டீ தூள் போடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன். மூணு ஸ்பூன் போட்டாச்சு. மூணு ஸ்பூன் போட்டு சர்க்கரை போடலாம். இப்போது இப்போ சர்க்கரை வந்து இதில் அஞ்சு ஸ்பூன் போடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு போட்டாலும் கரெக்டாக இருக்கும். அஞ்சு போட்டோன்னா கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் அதிகமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. சர்க்கரை கம்மியாக இருக்கும், மூணு ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம், சரியா? இப்போ ஒரு இஞ்சி சின்ன துண்டை எடுத்துக்கலாம். பார்த்துக்கோங்க, சின்ன துண்டு தான். இதை நசிக்கலாம். நசுக்கியாச்சு. அப்படியே நம்ம வந்து டீயில் போட்டுடலாம். அது சிம்மில் தான் இருக்குது. பொங்கினதுக்கப்புறம் அப்படியே கொதிக்கிட்டோம், சரிங்களா? நல்லா கொதிச்சதுன்னா கலர் மாறி வரும். அப்புறமா தான் இறங்கணும். நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், கலர் மாறிக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா கலர் மாறணும். அப்போ தான் டீ தூளில் இருக்கிற சாயம் இறங்கும். உடனே எடுக்கக்கூடாது.
ஒய்ஃபு டீ துணி துவைக்க போயிருக்கிறா. சரி, நம்ம டீ போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறோம். தண்ணியில் காலையில் கை வச்சுட்டு ஜில்லுப்பு குறையிறதுக்காக ஒரு நல்ல இஞ்சி டீ போடலாம். நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாருக்கு டீ போட தெரியும்னு சொல்லுங்கள். கலர் மாறிடுச்சு பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம டீ இது எடுத்துக்கலாம், போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். டீ போட்டு எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ நம்ம வடிகட்டலாம். இப்போ வடிகட்டு ரெண்டு டம்ளர் வச்சுருக்கிறோம். நானே வீடியோ எடுத்துகிட்டு டீ வடிகட்டுறேன். அதான் கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு. இதில் கம்மியாக தான் ஆகும். நல்லா ஆற வச்சாச்சு ஃபேன் காற்றுல. கொஞ்சம் ரெண்டுத்துலேயும் பாதி பாதி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு ரெண்டு டம்ளர் டீ ஆயிடுச்சு. சுவையான டீ.